வணக்கம் நண்பர்களே. இப்போது இது இந்து விரோத கட்சி அடிக்கடி எச் ராஜா சொல்கிற மாதிரி தான். இதில் ஆட்சியில் இருக்கிறனால தெரியல, குழப்பத்தில் இருக்குது திமுக. பயங்கர குழப்பம் இருக்குது. சீனியர் ஜூனியரு பலவித குழப்பம் இருக்குது. கிச்சன் கேபினட் இருக்குது. இப்போ ரஜினி கூட சொல்லியிருந்தார் இல்லையா, துரைமுருகன் கண்ணில் விரல விட்டு ஓட்டுவார்னு. இதெல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி போயிட்டு அவரே சொல்ல சான்ஸ் இல்லை. அந்த வகையில் இப்போ அந்த விஷ்ணு, மகாவிஷ்ணு விஷ்ணு அந்த நபர் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே ஆன்மீக சொற்பொழிவு வந்தப்போ அந்த பாவ புண்ணியம் கணக்கெல்லாம் ஏதோ சொல்லும்போது அது யார் ட்ராப் பண்ணான்னு தெரில. அது சம்மந்தமானது துரைமுருகன் ஏற்கனவே பேசினது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த ராஜான்றவர் மந்திரி ஸ்டாலினோட அமெரிக்கா போயிருக்காரு. ஐடி விங்கில் அதை பிரபலப்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த நடவடிக்கை அந்த பேசினவர் அது குறித்து கைதெல்லாம் போய் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த மகாவிஷ்ணு அன்னையுமே கைது பண்ணிடலான்னு அதுக்கு கேட்குற என்ன தீவிரவாதியான்னு. இப்போ என்னென்னா, இப்போ முருகமாறன் நடத்தினாங்க பள்ளியில், அது ஓகே. ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவில் தடை பண்ணுறோம். இதே பார்த்தீங்கன்னாக்க கடலூர் கடலூர் மாவட்டத்தில் விநாயகர் சிலை கும்பிடக்கூடாது கோ இதில் பள்ளிகளில் அப்படிங்கிறான். ஆனால் ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் அந்த வேளாங்கண்ணி அந்த ஊர்வலம் மாதிரி இல்லை, மாணவர்கள் தூக்கி சுமக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் கண்டுக்கிறல திராவிடியன் ஸ்டாக்ஸ். ஸோ ஆன்மீக பள்ளியில் அந்த சொற்பொழிவு இந்த மாதிரி அன்மி அனுமதியோடு தான் பண்ணியிருக்காங்க. அப்போ ரிக்வஸ்ட் பேரில் பண்ணதில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி பண்ணதில் அதில் ஒரு பெரிய லெவலில் சர்ச்சை. இதை வந்து இவங்க கொண்டு போகல. அதை வந்து இப்போது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கையில் தூக்கிட்டாங்க. அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இந்த மாதிரி இந்து விரோதம் ஏற்கனவே தெரிஞ்சதான். இது இப்போது வெளி விதுங்கி இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இது என்னென்னா, இந்த சீனியர்ஸ் வந்து இந்த இதுக்கு வந்து கல்வித்துறை மந்திரி அன்பில் மாறினா மாறலாம். இதுக்கு முன்னாடி தியாகராஜனை மாற்றினது இவங்க ரெண்டு பேரும் தான், உதயநிதி உட்பட. இப்போ சீனியருக்கு உதயநிதி இந்த மகேஷ் மேலே எரிச்சலாகி போச்சு. ஏன்னா இவங்க தான் வந்து அவங்களையெல்லாம் ஓரம் கட்டலாம், அப்போ தான் நமக்கு களம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃப்யூச்சருக்கு ஒர்க் பண்ணுறாங்க. அதில் தான் அவர் ட்ரெண்டிங் பண்ணாமல் டிஆர் பாலு பையன் இப்போ மந்திரி ஸ்டாலினோட போயிருக்காரு. அதை வந்து ட்ரெண்டிங் பண்ணல. மாறாக ஆர்எஸ்எஸ் எடுத்து கையில் எடுத்துட்டாங்க. இந்து விரோத சக்திகள் இந்த மாதிரி இந்துக்களுக்கு எகேன்ஸ்டாக தான் எப்பவும் பண்ணுவாங்கன்றதை. ஸோ இனி ஆர்எஸ்எஸ் பிஜேபி இது பெரிய அளவில் எடுப்பாங்க. இனிமேல் இந்துக்கள் விரோ விரோதமாக ஏதாவது செயல்பாடு பண்ணால் அதை பெரிய லெவலில் கொண்டு வரும், சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா இதுதான் டைம், இப்படியே உங்களை விட்டுட்டு இருக்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அடுத்த நடவடிக்கை பார்ப்போம்.